ஹல்லேலூயா. ஆண்டவர் சில பேரை நம்மோடு கூட சேர்ந்து ஜெபிப்பதற்கு கர்த்தர் எழுப்பி தருவார். அதை பார்க்கும்பொழுது எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும், எவ்வளவு ஆனந்தமாக இருக்கும், எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். இவர் ஜெபம் பண்ணிட்டு ஆலயத்தின் வாசலுக்கு முன்னாடி இருந்து எழுந்து இந்த யோகன்னாவினுடைய கூடாரத்துக்குள்ளே போகிறார். அங்கே பார்த்தா அவன் சாப்பிடாம தண்ணீர் குடியாம அவன் இந்த சிறையிருப்பிலிருந்து வந்த மக்கள் செய்த பாவத்திற்கு துக்கித்து கொண்டிருக்கிறான். கண்ணீரோடு விதைக்கும் பொழுது கர்த்தர் கம்பீரத்தோடு பலனை அறுக்க செய்வார், கம்பீரத்தோடு பலனை பார்க்க செய்வார். நம்முடைய ஜெபம் தொடரட்டும். எஸ்ராவின் ஜெபம் போல நம்முடைய ஜெபம் தொடரட்டும். உங்க குடும்பத்துக்காக ஜெபிங்க. சபையில கெட்டு போயிருக்கிற மக்களை உங்கள் கண்கள் பார்க்கும் பொழுது, அவங்களுடைய பாவ வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஜெபிங்க அவங்களுக்காக. உணவு சாப்பிடாம கூட, உபவாசம் இருந்து கூட ஜெபிங்க, கண்ணீரோடு ஜெபிங்க. உங்களுடைய உறவினர்களோ நண்பர்களோ அல்லது உங்கள் தெருவில் வசிக்கிற மக்களோ அல்லது நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களோ அல்லது நம்முடைய தேசத்தில் இருக்கிற மக்களோ அருவருப்பான பாவங்களை செய்யும் பொழுது, கிரியைகளை செய்யும் பொழுது அவர்களுக்காக கண்ணீர் சிந்தி ஜெபிங்க. நம்ம ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுது நம்ம கண்கள் பார்க்க சில பேரை ஜெபிக்க தேவன் எழுப்புவார். ஒரு அக்கினி எப்படி இன்னொரு அக்கினி எழும்புவதற்கு காரணமாக இருக்கிறதோ அதே போல ஒரு ஜெபிக்கிறவன் இன்னொரு ஜெபிக்கிறவனை எழுப்பி விடுவான். அல்லேலூயா. ஒரு இதில் அக்கினி எரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம எத்தனை இதுலையும் அக்கினியை எழுப்பிடலாம். ஒரு இதில் ஒரு பேப்பரில் அந்த அக்கினியை நம்ம எடுத்துக்கிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற கும்மியில் கொண்டு வைக்கலாம், அது பிடிக்கும், அப்படியே பிடிக்கும், அப்படியே பிடிக்கும். அதே மாதிரி தான் ஜெபம். அது ஒரு ஆவி. அந்த ஜெப ஆவியை நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களை பார்க்குறவெல்லாம் ஜெபம் பண்ணுவான். உங்களுடைய துக்கத்தை பார்க்குறவெல்லாம் துக்கித்து அழுது ஜெபம் பண்ணுவான். அந்த ஜெப ஆவி அவனையும் ஆட்கொள்ளும். நீங்களாம் உங்கள் வீட்டில் ஜெபிக்கிறவங்களா இருங்க. உங்களுடைய ஜெப வாழ்க்கையை உங்கள் பிள்ளைகள் பார்க்கட்டும், உங்கள் கணவர் பார்க்கட்டும், அவர்களும் ஜெபிக்க ஆரம்பித்து விடுவார்கள். ஜெபிக்க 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 நமக்கு பலன்.